திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய அமர்ந்திருந்தாரே.
அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அமர்ந்திருந்தாரே. திருமந்திரம் ஐம்பது.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் பத்தாம் திருமுறை
நாம் பார்க்க போகிறது பத்தாம் திருமுறை திருமூல நாயனார்
அருளி செய்த
இரண்டாம் தந்திரம் பதினெட்டு தீர்த்தம்.
தீர்த்தம் பதினெட்டாம்
திருமூல நாயனார் அருளிய
பதிகம் பதினெட்டாம் பதிகம் முதல்
இரண்டாம் தந்திரம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இதை தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறோம். இதை நல்ல ஆதரவு கொடுத்து அனைவரும் உதவி புரியுமாறு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இரண்டாம் தந்திரம் பதினெட்டு தீர்த்தம்.
தீர்த்தம்.
திருச்சிற்றம்பலம். உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடர் வினை கெட பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே கள்ளமும் மனமுடை கல்வியிலோரே. தளியறிவாளர்க்கு தனிதாய் தோன்றும் குளியறிவாளர்க்கு கூடவும் ஒன்னான் வலியறிவாளர்க்கு வாய்க்கினும் வாய்க்கும் தெளியறிவாளர்தம் சிந்தையுளானே. உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை கள்ளத்தினாரும் கலந்தறிவாரில்லை. வெள்ளத்தை நாடி விடும் அவர் தீவினை பள்ளத்தில் இட்டதோர் பள்ளத்தில் இட்டதோர் பந்தருளானே.
அறிவார் அமரர்கள் ஆதி பிரானை செறிவான் உரை பதம் சென்று வலங்கொள். மறியார் வலக்கை வரும் புனல் கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. கடலில் கெடுத்து குளத்தினில் காண்டல் உடலுற்று தேடுவார் தம்மை ஒப்பாரிலார். திடமுற்று நந்தி திருவருளால் சென்று உடலிற் புகுந்தமை ஒன்றறியாரே. கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் நிலம் காற்றது வாமே. கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் நிலம் காற்றது வாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்காரு பாருங்க, அருமையான வரி. இவ்வளோ நேரம் பாடுறதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டார். கலந்தது நீரது உடம்பில் கருக்கும். நம்ம நான் அதிகமான அறிவாளிலாம் இல்லை, நம்ம ஒரு ஒப்புக்கு இதை எடுத்துப்போம். கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் நிலம் காற்றது வாமே. இந்த உடம்புக்கு ஓமானம் சொல்லியிருக்காரு. இந்த திருநீற்றினால நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும்னு. அந்த திருநீரை பூச பூச இந்த உடம்பு வெளுக்கும். கலந்தது நீர் நிலம் காற்றது வாமே. இந்த உடல் அது போல் பக்குவப்பட்டுரும்னு அருமையாக சொல்லியிருக்காரு. அருமையான பாடல். இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? இந்த பத்தாம் திருமுறையில் இது போல் ஒரு பொக்கிஷமும் இருக்குது. இதையெல்லாம் பாடுறதும் கேட்குறதும் நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க. பாடுறதுக்கு என்பால் இறைவன் வைத்த அன்பு. இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.